நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய hf மற்றும் ஜெர்சியில் இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு பல்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ முதலாவது பார்க்கக்கூடிய இந்த hf வந்து ஒன்பது மாத சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு ஐந்து நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லுலே மாடு எப்படி நல்லா ஜம்முன்னு நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா தரமான மாடுகளாக இருக்குதுங்க. தலைச்சனுக்கே அதிக கறவை திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வச்சுருக்காங்க. மடி செட்டு பாருங்க, நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் ஐந்து நாட்களுக்குள்ள இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு இருபது லிட்டரு வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதோட தாய் வந்து இருபத்தஞ்சு லிட்டரு வரையும் கறவை கறந்த தாய் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கிறனால எடுத்துக்கலாம். ஒரு பிக்கப் பிடிக்குமோ அந்த அளவுக்கு வீடியோவில் பார்க்குறதோட நேரில் மாடு நல்லா நெட்டு போக்கா நல்ல நீ வாட்டா சாட்டமான மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வச்சுருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செவலி நல்லா ஜம்முன்னு எப்படி யானை குட்டி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. நல்லா காம்போலம்லாம் நல்லா அருமையாக நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தரமான மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போடுறதுக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டுலேருந்து ஒரு மூன்று நாட்கள் உள்ள கன்று ஈன்றோம். ரெண்டு மாடுகளுமே போடு சினையில் தான் இருக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பு வந்து உறுதி சொல்லியிருக்கிறாங்க. தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டரு கறவை கொடுத்த மாடுங்கனால இந்த இதில் ஒரு பதினஞ்சு லிட்டரு வரையும் கெப்பாசிட்டி கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்குமே சுழி தவறல, சுழி சுத்தமான மாட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளுமே இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அங்கே இருக்குது. கள்ளக்குறிச்சியில் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் வசதியோடு உங்களுக்கு வீட்டிலேயே வந்து இறக்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல ஓடிட்டுருக்கும், தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து செக் பண்ணாலும் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மாடுகளுமே கேரண்டி கொடுக்கக்கூடிய மாடு, நம்பிக்கையான மாடுங்க. அதெல்லாமல் தாராளமாக இந்த மாடுகளை நீங்கள் சூஸ் பண்ணலாங்க. பண்ணை சாளர்களாலும் சரி, ஒரு புதுசாக தொழில் தொடங்குறவங்க தாராளமாக இந்த ரெண்டு மாடுமே நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடு. நரம்படி பால் தாரையெல்லாம் நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க.